மற்றும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய புரட்சிகர வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, தோழர்களே, சர்வதேச அளவில் வெவ்வேறு பிரச்சனைகளை எல்லாம் நமது மாநாடுகளிலும் நமது கவுன்சில் கூட்டங்களிலும் விவாதிப்போம். சர்வதேச அரசியல், தேசிய அரசியல், மாநில அரசியல், உள்ளூர் பிரச்சனைகள் என்று, ஏனென்றால் அனைத்துமே ஒன்றுக்கொன்று தொடர்புடையதாக இருப்பதால் தான் கம்யூனிஸ்ட் கட்சிகளில் மட்டும்தான் இப்படிப்பட்ட ஒரு நடைமுறையும் விவாதமும் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அளவில் இருபத்தி ஐந்து சதவீத வரியாக இருந்ததை ஐம்பது சதவீத வரியாக அமெரிக்க ஏகாதிபத்தியம் ட்ரம்ப் உத்தரவிடுகிறார். இந்திய மக்களை அங்கே வாழ்வாதாரத்தை தேடுவதற்காக வேலைவாய்ப்புக்காக போன இந்திய இளைஞர்களை கைதிகளாக்கி கைவிலங்கிடுகிறார். இந்தியா எந்த நாட்டில் எந்த பொருளை இறக்குமதி செய்ய வேண்டும், எந்த நாட்டோடு வர்த்தகம் செய்ய வேண்டும் என்று ட்ரம்ப் தீர்மானிக்கிறார். இதெல்லாம் இரண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னால் அமெரிக்க ஏகாதிபத்தியமோ அமெரிக்க தலைவரோ செய்துவிட முடியுமா? எவ்வாறு அவர்களுக்கு அந்த தைரியம் வந்தது? இந்த பிரச்சனையை எதிர்த்து குரல் கொடுக்க முடியாமல் அடிமையாக இருக்கக்கூடிய பிரதமரை நாம் எதிர்கொண்டிருக்கிறோம். இந்தியாவில் இப்பொழுதும் அதற்காக குரல் கொடுக்கக்கூடியவர்கள் இடதுசாரிகள், குறிப்பாக கம்யூனிஸ்ட் கட்சிகள் தான் அவருக்காக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறது. இன்னும் இந்தியாவுடைய இறையாண்மையும் இந்திய மக்களுடைய விடுதலை உணர்வுகளையும் இந்தியாவில் போராடி பெற்ற உரிமைகளை பாதுகாக்கவும் கம்யூனிஸ்டுகளை தவிர இந்திய நாட்டில் யார் குரல் கொடுக்கிறார்கள்? நேற்று முன்தினம் ட்ரம்பினுடைய வரி விதிப்பை எதிர்த்து தமிழகத்தினுடைய தொழில் நகரங்களில் குரல் கொடுத்தது கம்யூனிஸ்டுகள் மட்டும்தானே. நமக்கான சர்வதேச அளவில் ஒரு வரலாற்று பெருமை மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் கவலை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் கம்யூனிஸ்டுகள் இந்திய விடுதலை போராட்டத்திற்காகவும் இந்திய உழைக்கும் மக்களுடைய பிரதிநிதிகளாக இருப்பதால் ட்ரம்பா இந்தியா நாடு அவமானப்படுத்தும் பொழுது, அலைக்கழிக்கப்படும் போது இந்தியாவிற்காக குரல் கொடுப்பவர்கள் கம்யூனிஸ்டுகள் மட்டுமே. அது மட்டுமல்ல, சர்வதேச அளவில் ஏதோ வலதுசாரி அரசியல் மேலோங்கி இருப்பதாக நாம் கருத முடியாது. நம்பிக்கை அளிக்கக்கூடிய விஷயங்களும் நடந்து கொண்டிருக்கின்றன. கியூபாவில் எப்படிப்பட்ட அடக்குமுறைகள் வந்தாலும் நீங்கள் சோசியலிசம் என்ற அந்த மாபெரும் தத்துவத்தை பின்பற்றுவதாலே உங்களுக்கு தடை. அங்கே மின்சாரம் பறிக்கப்படுகிறது, அங்கே போராடி பெற்ற உரிமைகள், குழந்தைகளுக்கான மருந்து பொருட்கள் கிடைப்பதில் தடை. அனைத்தையும் மீறித்தான் கியூபாவிற்கு ஆதரவு கரம் கொடுக்கிறோம், உதவிக்கரம் கொடுக்கிறோம். ஏனால் அது கம்யூனிஸ்டுகளுடைய மாண்புகள், நாம் பாதுகாப்போம். கியூபா.
போராட்டத்திற்கு பக்கபலமாக இருப்போம். நேற்றைய தினம் நடந்த ஷாங்காய் மாநாடு ஒரு மாற்றத்திற்கான ஒரு அறிகுறி. சர்வதேச அளவில் இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றன. நம்பிக்கை அளிக்கக்கூடிய விஷயங்கள். இந்திய நாட்டில் நடப்பது என்ன? இந்தியாவில் நாம் பிரதானமாக எதிர்கொள்ள வேண்டிய இரண்டு விஷயங்கள். ஒரு பக்கம் கார்பரேட்டுகள் போராடி பெற்ற உரிமைகளை பறிப்பது மட்டுமல்ல, கார்பரேட்டுகளுடைய கையில் இந்திய பொருளாதாரம் மாறிக்கொண்டிருக்கிறது. நம்மால் உருவாக்கப்பட்ட, நாம் எப்போதெல்லாம் ஆளுங்கட்சியை ஆதரிக்கிறோமோ அந்த ஆட்சியாளர்கள் தொழிலாளி வர்க்கத்தினுடைய ஆதரவாக இருந்தார்கள். பல உரிமைகள் போராடி பெற்ற உரிமைகள் காப்பது மட்டுமல்ல, உரிமைகளையும் அவர்கள் காலத்தில் பெற்றோம். கடந்த பத்தாண்டுகளில் மன்மோகன் சிங் தலைமையிலான ஆட்சியை நாம் ஆதரிக்கும் போதுதான் தகவல் உரிமை அறியும் சட்டம் வந்தது, மலைவாழ் மக்களுக்கு பாதுகாப்பான சட்டம் வந்தது. பெட்ரோல் டீசல் விலையை அவர்கள் நினைத்த போது உயர்த்த முடியவில்லை. இடதுசாரிகள் அரசியல் களத்திலும் அதிகாரத்தை தட்டி கேட்கக்கூடிய நிலைமை இருப்பதெல்லாம் அதனால் பலனடைந்தவர்கள் இந்திய தொழிலாளி வர்க்கம். ஆனால் இன்றைய தினம் நாம் எதிர்கொள்ள வேண்டியது கார்பரேட்டுகள், பொதுத்துறை நிறுவனங்கள் ஒவ்வொன்றாக விற்றுக் கொண்டிருக்கிறார்கள். கார்பரேட்டுகள் அவுட் சோர்சிங் என்ற பெயரில் தொழிலாளர்களுக்கு உரிமையை பறித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் மிக மோசமாக இந்துத்துவா என்ற மிகப்பெரிய பேராபாயம். நம்முடைய கம்யூனிஸ்ட் இயக்கம் இந்தியாவில் தொடங்கிய போதுதான் இந்த மதவாத இந்து இயக்கங்களும் தோன்றன. அவர்களும் நூறாண்டுகளை கடந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் தொடங்கிய போது என்ன கோட்பாடுகளை கொண்டிருந்தார்களோ அது மேலும் மேலும் தீவிரமாகிக் கொண்டிருக்கிறது. எனவேதான் அவர்களுடைய குருவாக இருந்த கோல்வால்கரும் சாவர்கரும் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தினுடைய அடிமனிதர்களாக இருந்தது மட்டுமல்லாமல் இந்த இந்திய மண்ணை ஆள்வதற்காக இந்திய மக்களுடைய ஒற்றுமையை பிரிக்கக்கூடிய இந்துத்துவ கோட்பாட்டை கொண்டிருக்கிறார்கள். மோடியும் அதான் பண்ணிட்டு இருக்காரு. ட்ரம்ப் அவரால் எழுந்து பேச முடியாது. ட்ரம்ப் எழுந்திருந்தா எழுந்திருப்பார், உட்காருனா உட்காருவார். இதான் அவருடைய நிலைமை. மக்கள் ஒற்றுமையை சீர்குலைக்கத்தான் தேர்தல் தீவிர சீர்திருத்தம் என்ற பெயரில் உள்நாட்டிலேயே இஸ்லாமிய மக்களையும் சிறுபான்மை மக்களையும் அகதிகளாக்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த கொடுமையான அந்த திட்டத்தை பீகாரில் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அதற்கு எதிராக வலுவாக நம்மால் உருவாக்கப்பட்ட இடதுசாரி கட்சிகளால் உருவாக்கப்பட்ட இந்தியா கூட்டணி எதிர்த்தாகி போராடி கொண்டிருக்கிறது. இந்தியா கூட்டணியில் இருப்பவர்களுக்கு வேண்டுமானால் கேரளாவுடைய இடதுசாரி அரசியல் உறுத்தலாக இருக்கலாம், அவர்கள் வயநாட்டில் வந்து போட்டியிடலாம். ஆனால் இடதுசாரிகளுக்கான அரசியல் கடமை இருக்கிறது. அந்த அரசியல் கடமை தான் நாம் இந்தியா கூட்டணியை உருவாக்கியதும் மதச்சார்பற்ற சக்தியினுடைய ஒற்றுமை இந்தியாவில் இருக்கக்கூடிய பாசிச பாஜகவை விரட்டி அடிப்பதற்கு தேவை என்றுதான் அதோடு கரம் கோர்த்து நிற்கிறோம். இதுதான் தோழர்களே இந்துத்துவாவுடைய பிரதான எதிரிகளாக இங்கே இருக்கக்கூடிய புர்ஷா கட்சிகளை சொல்லவில்லை. அவர்கள் மூன்று எதிரிகளை கட்டமைக்கிறார்கள்.
கிறிஸ்துவ மதம் முதலில் இஸ்லாமியர்கள், இரண்டாவதாக கிறிஸ்துவர்கள், மூன்றாவதாக கம்யூனிஸ்டுகள். நாம் புரிந்து கொள்ள முடிகிறது, மத ரீதியான கோட்பாடுகளுக்கு இரண்டு மதங்களை அவர்கள் எதிரியாக கருதலாம். கம்யூனிஸ்டுகளை எதிரியாக கருத வேண்டிய அவசியம் என்ன? அவருடைய கருத்தியல் தளத்தில் போராடி கொண்டிருப்பவர்கள் கம்யூனிஸ்டுகள் தான். கம்யூனிஸ்டுகள் தான் சமூக நீதியை பாதுகாப்பார்கள், கம்யூனிஸ்டுகள் தான் ஜனநாயகத்தை பாதுகாப்பார்கள், கம்யூனிஸ்டுகள் தான் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக குரல் கொடுப்பார்கள், கம்யூனிஸ்டுகள் தான் ஜாதிய ரீதியான மோதல்களுக்கு எதிராக இருப்பார்கள், ஜாதிய ரீதியான பிளவுகளை அனுமதிக்க மாட்டார்கள். இன்னும் சொல்ல போனால் ஜாதி மறுப்பு திருமணங்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கக்கூடியவர்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக சனாதன வர்ணாசிரம கோட்பாடுகளுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் கம்யூனிஸ்டுகள் தான். அவர்களால் இஸ்லாமியர்களை வாக்குகள் என்று அனாதைகளாக்கி அடிகளாக்க முடியும், கிறிஸ்துவர்களை பிஷப்புகளை விட்டு மிரட்ட முடியும் சொத்துக்களை பாதுகாக்க. ஆனால் அவர்களுடைய எந்த விதமான மிரட்டலுக்கும் அஞ்சாமல் இருப்பவர்கள் இந்திய கம்யூனிஸ்டுகள். எனவேதான் கம்யூனிஸ்டுகளை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. கம்யூனிஸ்டுகளை எதிரிகளாக பாவிக்கிறார்கள். நாம் சொல்லுவோம், இந்த ஆட்சியாளர்கள் வர்ணாசிரமத்திற்கு ஆதரவானவர்கள், இன்னும் சொல்ல போனால் தலித் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரானவர்கள். அவர்களுடைய அந்த கொட்டம் அடங்குவதற்கு கம்யூனிஸ்டுடைய நீண்ட நெடிய போராட்டம் தேவை. அந்த பாதையில் செல்வதற்கு இந்த மாநாடு வழிவகுக்கும். நண்பர்களே, தோழர்களே, புதுச்சேரிக்கு ஒரு பெரிய வரலாறு உண்டு. புதுச்சேரியுடைய விடுதலை போராட்டம் மக்கள் தலைவர் தோழர் மா சுப்பையா அவர்களின் களம் கண்டது. பஞ்சாலை தொழிலாளர்கள் முன்னணி படையாக இருந்தவர்கள். ஜூலை முப்பது தியாகிகளுடைய வரலாற்றை எந்த வரலாற்று புரட்டாளர்களாலும் மறுக்க முடியாது. எனவேதான் புதுச்சேரி பல விஷயங்களில் இந்திய அரசியலில் முன்னுதாரணமாக இருந்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இந்தியாவில் தேர்தல் மூலம் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய இருந்த மாநிலம் புதுச்சேரி. முதன் முதலாக இடதுசாரிகளுடைய கம்யூனிஸ்டுடைய ஆட்சி இங்கே வந்திருக்க முடியும். ஆனால் அப்போது இருந்த காங்கிரசும் பல்வேறு விதமான குழப்பங்களை விளைவித்தார்கள். ஆனால் நம்முடைய போராட்ட பாரம்பரியத்தை யாரும் ஒடுக்க முடியாது. நான் சொல்றேன், கடந்த நாட்களில் பஸ் கட்டண உயர்வுக்காக இடதுசாரிகள் இங்கே நடத்திய போராட்டம், சமீப காலமாக நாம் நடத்திக் கொண்டிருக்கக்கூடிய போராட்டம், தலைமையேற்ற தோழர் சலீம் அவர்கள் குறிப்பிட்டது போல இந்தியா கூட்டணி என்பது எப்படி உருவாக்கப்பட்டது? இந்தியா கூட்டணியுடைய அந்த கோரிக்கை வடிவம் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் முப்பது சட்டமன்ற தொகுதிகளில் இருபத்தி எட்டு சட்டமன்ற தொகுதிகளில் இந்தியா கூட்டணி வேட்பாளர்கள் வாக்குகள் அதிகம் கிடைத்தது. இது ஏதோ காங்கிரஸ் கட்சிக்கு இருந்த செல்வாக்கல்ல என்று குறிப்பிட்டார்கள். நான் சொல்வதெல்லாம் இடதுசாரி கட்சிகள் உருவாக்கப்பட்ட கோரிக்கை. அந்த கோரிக்கையை பேசாமல், அதை புறக்கணிக்காமல் புறக்கணித்து எந்த அரசியல் கட்சியும் புதுச்சேரி எதுவும் செய்து கொள்ள முடியாது. நம்முடைய கோரிக்கைகள் தான் இப்பொழுது முன்னுக்கு வந்திருக்கக்கூடிய பிரச்சனைகள். மோடி அவர்கள் இந்திய பொருளாதாரம் அஞ்சு ட்ரில்லியன் டாலராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஆறில் கொண்டு வரும் என்கிறார். எதை வைத்து? இங்கே இருக்கக்கூடிய கடல் வளங்கள், இங்கே இருக்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாம் காலி பண்ணியாச்சு, எல்லாத்தையும் புறம்போக்குகள் எல்லாம் முடிச்சாச்சு, காப்பீட்டுக்கு கொடுத்தாச்சு. இப்ப அடுத்த கடல் வளத்தில் அவர் கை வச்சிருக்காரு. எம்எஸ்பி என்ற ஒரு உருவாக்கியிருக்கார் நார்வேயோட ஒப்பந்தம். அதற்கான ஒரு சோதனை ஏரியாக புதுச்சேரி கடற்கரையை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். கடல் வளத்தை ஏற்கனவே ரிலையன்ஸுக்கு பாதி கொடுத்தாச்சு, எரிவாயு இருக்கு. இப்ப கனிம வளங்களை சர்வே பண்ண ஆரம்பிச்சிருக்கார். இந்த கடல் வளம் கொள்ளை போவதை எடுத்து இடதுசாரிகள் குரல் கொடுக்க வேண்டிய காலத்தில் நாம் இருக்கிறோம். மின்துறை தனியார் மயம் கடந்த மூன்று நாட்களாக மாறி மாறி மின்துறையை ஏலம் கேட்டு ஷேர் மார்க்கெட்ல வந்து அதானி பதிவு பண்றார். ஆனா இங்க இருக்கக்கூடிய மின்துறை அமைச்சர் எங்க கிட்ட தான் இருக்குன்னு சொல்றார். உங்ககிட்ட இருந்தா ஏன் அவர் பண்ணணும்? ஆனா இன்னைக்கு வித்துதான் வாங்குறாங்க. நேற்று முன்தினம் இந்தியா கூட்டணி அந்த கூட்டம் போராட்டத்திற்கான அறிவிப்புகளை வெளியிடும் போது அவர்கள் பின்வாங்குகிறார்கள். அது மட்டுமல்ல, பல தேர்தல் வாக்குறுதிகளாக இருக்கக்கூடிய பஞ்சாலைகள், கூட்டுறவு நிறுவனங்கள், கூட்டுறவு நிறுவனங்கள் எல்லாம் அதன் எடுக்கப்பட்ட நோக்கம், உருவாக்கப்பட்ட நோக்கம் சிதறடிக்கப்படுகின்றன. ரெஸ்டோ பார்கள் இந்திய இளைஞர்களுடைய எதிர்காலம். புதுச்சேரி என்கிற ஒரு உழைக்கும் மக்கள், சாதாரண மக்கள் வாழக்கூடிய வரக்கூடிய உழைப்பு கலாச்சாரத்தை முன்னிறுத்திய புதுச்சேரி வார இறுதி நாட்களில் இங்கே வரக்கூடியதெல்லாம் ரெஸ்டோ பார்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். இருபத்தி ஐந்து சதவீதம் புதுச்சேரியினுடைய பட்ஜெட்ல வருமானமாக இருந்தது. இப்ப எழுபத்தஞ்சு சதவீதம் மதுக்கடைகளை நம்பி இருக்கக்கூடிய ஒரு கேவலமான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, மாணவர்களுடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாகக்கூடிய சிபிஎஸ்இயினுடைய அந்த கல்வி பாடத்திட்டம், இதெல்லாம் தேசிய கல்விக் கொள்கை. அதை நோக்கி தாய்மொழியை மறுக்கக்கூடிய, தாய்மொழி வழி கல்வியை மறுக்கக்கூடிய, தமிழ் மொழி பாடத்தை பின்னுக்கு தள்ள வெவ்வேறு விதமான சதித்திட்டங்களில் சிபிஎஸ்இ பாடத்திட்டம் ஒன்று. நமக்கான பிரச்சனைகள் புதுச்சேரியை பாதுகாக்க, இந்தியாவை பாதுகாக்க பல பிரச்சனைகளும் கோரிக்கைகளும் நம் முன் வந்து கொண்டே இருக்கின்றன. இதை இடதுசாரி கட்சிகளும் கம்யூனிஸ்டுகளும் தான் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும். கம்யூனிஸ்டுடைய ஒன்றுபட்ட போராட்டம். எனக்கு முன்னர் பேசிய தோழர் நாராயணன் அவர்கள் குறிப்பிட்டது போல இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மட்டுமல்ல, புதுச்சேரியில் மக்களை பாதுகாக்கவும் இடதுசாரி ஒற்றுமையும் இடதுசாரிகளுடைய மக்கள் இயக்கமும் தான் இதற்கு முடிவு காலமாக இருக்கலாம். வரலாறுகளில் நமக்கு பின்னடைவுகள் ஏற்பட்டது உண்டு. நாம் எல்லாவற்றையும் விரைவாக சொல்வதெல்லாம் பிடல் காஸ்ட்ரோ நூற்றாண்டை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அவருடைய புகழ்பெற்ற உரை வரலாறு என்னை விடுதலை செய்யும். அதையே நாம் அடிபற்றி நாம் சொல்வோம். இந்திய வரலாற்றில் உழைக்கும் மக்களுடைய போராட்ட வரலாற்றில் இந்திய கம்யூனிஸ்டுகளையும் இடதுசாரிகளையும் புறந்தள்ளி வரலாறு யாராலும் எழுத முடியாது. வரலாறு நம் கையில், இந்திய சமூகம் நம் கையில். உழைக்கும் மக்களுக்காக போராடி பெற்ற உரிமைகளை பாதுகாக்க இந்த இருபத்தி நாலாவது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநாடு வழிவகுக்கும். அவர்கள் நம்முடைய ஒன்றுபட்ட தலைமையில் புதுச்சேரிக்கும் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயமாக விடிவு காலம் பிறக்கும். மீண்டும் ஒரு முறை புரட்சிகர வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் சொல்லி நிறைவு பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.